என் செல்ல குழந்தையே, சிவராத்திரி பிரதோஷத்தினுடைய இந்த நாளில் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வீட்டில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தால் தரித்திரம் உண்டாகும், இதை நாம் இங்கு கொட்டக்கூடாது என்றெல்லாம் ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அதற்குள் இருக்கின்ற காரணத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் தவறாக நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை நாம் சரியாக என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக கணித்து விடுவோம். அப்படித்தான் இந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டி இருக்கின்றது. சிவபெருமானுக்கு உகந்த இந்த நாளில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ பெற்றே தீர வேண்டும். சிவராத்திரி பிரதோஷமும் கூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தினுடைய இரவில் நீ நினைத்தால் பல நல்ல விஷயங்களை உன்னால் சாதனைகளாக புரிய முடியும். இனிமேலும் எதற்கும் கலங்காமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் சரியானபடி கவனத்தை செலுத்தி உனக்கான வெற்றியை தேட வேண்டும். என்னென்ன தவறுகள் எல்லாம் நடக்கக்கூடாது, எது நடந்தால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நன்மைகள் கிடைக்காது என்று செல்ல வந்திருக்கிறாள் இந்த வராகி. என் குழந்தையே, செல்வ வளம் எப்படியெல்லாம் உன் வீட்டில் குறைகிறது என்பதனை சற்று தெரிந்து கொள். உப்பை மண்ணில் இறைத்தால் நிச்சயமாக வறுமை வரும். உப்பு என்பது லக்ஷ்மி தயானவளினுடைய அம்சம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த கல் உப்பினை நாம் மண்ணில் இறைப்போமானால் வறுமை உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, உப்பை காலால் தள்ளிவிட்டோமானால் உன் பெற்றோரோடு உனக்கு வெறுப்பு வர தொடங்கிவிடும். இதுவெல்லாம் ஒரு விதமான கணிப்பு. நாம் தெய்வ சக்தி நிறைந்த இந்த பொருட்களை அவமதிக்கும் பொழுது இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உப்பில் நடந்து சென்றோமானால் உடல் உறுப்புகளில் உபாதைகள் ஏற்படும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உப்பை அவமானப்படுத்தக்கூடாது. அதை மதிக்காமல் காலில் போட்டு மிதிக்கக்கூடாது. அது லக்ஷ்மி தாயானவளின் அம்சம் என்பதோடு அது ஒரு உணவுப் பொருள் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்று சொல்வது போலத்தான் இது இல்லாமல் எந்த ஒரு உணவும் இருக்கப் போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதனை நாம் அவமதிக்க கூடாதல்லவா?
ஒரு உணவு என்றால் அதற்கு மூலாதாரமாக விளங்கக்கூடிய ஒரு பொருள் அது உப்பு. அதனால் அந்த இடத்தில் இந்த உப்பிற்கு அவமானம் ஏற்படும் விதமாக எந்த ஒரு செயல்களையும் யாரும் செய்துவிடக்கூடாது. என் குழந்தையே, சமைக்கும் அரிசியை கழுவும் போது சிறு அரிசியை சிந்தினால் கூட குடும்பத்தில் தரித்திரம் உண்டாகும் என்று பொருளாகும். இந்த குடும்பத்தில் தரித்திரம் உண்டாகாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மிளகாய்த்தூள் தரையில் சிந்தினால் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு அவப்பெயர் ஏற்படும் என்று பொருளாகும். மிளகாய் தூளை நாம் தரையில் சிந்தாமல் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, அரிசி மேல் நடப்பவரை தாய் அன்னபூரணி சபித்து விடுவாள். அது உண்மை. அரிசியை கொட்டி வேண்டும் என்றே அதன் மீது மரியாதை இல்லாமல் நடந்து செல்லக்கூடாது. குறிப்பாக உன் தாயானவள் இன்று உனக்கு சொல்லி இருக்கின்ற விஷயமானது உப்பு மற்றும் அரிசியை பற்றியது தானே. உப்பிற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். நாம் சாப்பிடுகின்ற உணவான அரிசிக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். இதற்கு மரியாதை கொடுக்காமல் நாம் நடந்து கொண்டோமானால் நிச்சயமாக இவற்றில் நமக்கு பஞ்சம் வந்துவிடும். இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கிடைக்காமல் நம்மை ஒதுக்கி வைத்துவிடும். நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் என்னவென்றே உனக்கு தெரியப்படுத்தாமல் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த ஒவ்வொரு தருணங்களையும் உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற மாற்றங்களுக்கு என்ன பதில் என்று நீ தேடத் தொடங்க வேண்டும். தெய்வத்திற்கு பிடிக்காத விஷயங்களை செய்து தெய்வத்தை அவமானப்படுத்தும் விதமாக நடந்து கொண்டு நீ எப்பொழுதும் தேவையில்லாத உன்னுடைய பெயரை கெடுத்து கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய நேரங்கள் எல்லாமுமே அத்தனை விஷயங்களையும் உனக்கு ஒரு தேர சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் சொல்லி நீ இனிமேலும் கலங்காதே. அவமானத்தை விட காயப்படுத்துகின்ற விஷயம் என்ன தெரியுமா? அதற்கு பெயர்தான் அலட்சியம். அவமானம் என்பது நாம் ஜெயித்து விட்டால் நமக்கு உறுத்தாது. ஆனால் நம் அன்பை கொட்டுகின்ற மனிதர்களை நம்மை அலட்சியப்படுத்தும் பொழுது அவ்வளவு முக்கியமானவளாக நான் இல்லையா, அவ்வளவு முக்கியமானவனாக நான் இல்லையா என்ற கேள்வி ஒவ்வொருவரின் மனதை மறுத்து அவர்களுக்குள் இருக்கின்ற வேதனைகளை ஆற்றவே ஆற்றாது.
அதனால்தான் உன் அம்மா சொல்கின்றேன், எப்பொழுதுமே உன் மீது உண்மையான அன்பு காட்டுகின்ற மனிதர்களை ஒருபோதும் நீ விட்டு விடாதே என்று. பின்னால் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த போன்ற ஒரு அன்பு ஒருபோதும் உனக்கு கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆசைப்படுவதையெல்லாம் விட்டுவிட்டேன். நான் விரும்பிய யாவும் எனக்காக எழுதப்படாமல் போனதனால் என்று சொல்கிறாய் அல்லவா? விலகிய ஒன்றும் உன்னை விட்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மீண்டு வர முடியாத நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வலிகளை யாரும் இங்கு புரிந்து கொள்ள வேண்டாம். உனக்கும் வலிக்கும் என்று புரிந்து கொண்டால் போதும் என்று நீ நினைக்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்கு நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நான் என்னவென்று தெரிந்து கொள்வேன். நான் என்னாலும் உன்னை தேடி வருவதற்கு காரணம் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தையே, ஆனால் சோதிப்பவன் தெய்வமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் தெய்வம் உன்னை கைவிடாது. ஏதாவது ஒன்றிலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கையில் காசு இல்லாமல், யாரிடத்திலும் கேட்க மனது இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் பொழுது வலி கூட சேர்ந்து ஒரு அழுகை வரும். அதுதான் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைக்கும். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அழுகை உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றாது. ஆனால் அந்த நேரத்தில் நீ என்னவாக வேண்டும், இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அது உன்னை மாற்றும். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற பல மனவலிகளை எல்லாம் போக்கி உனக்கான நன்மைகளை நிறைவாக நடத்தி கொடுக்கும். எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற நமக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் நம்மை தேடி வரும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் சேர்த்து இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளைக்கு எப்பொழுதும் இந்த வராகி உறுதுணையாக இருந்து உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கிறாள் என்றால் அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்வதும் என்னாலும் உனக்குள் மிகுந்த புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். எதையும் எண்ணி கலங்காதே. எந்த சூழ்நிலையை நினைத்து என் பிள்ளை வருந்தாதே. இந்த வராகி உனக்கு சொல்கின்ற உண்மைகள் எல்லாம் தெரிந்து கொண்டாலே போதும். பணம் இல்லை என்று கண்ணீர் வடிப்பதற்கு முன்பாகவே அந்த பணத்தை சிறு துளி அளவாவது நீ சேமித்து வைக்க பழகு. சேமிப்பு ஒவ்வொருவரையும் எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பயத்தை போக்கும். சேமிப்பு என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் பொழுது இது உனக்குள் பயத்தை கொடுக்காது. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். எவ்வளவுதான் சோதனைகள் உனக்கு இருந்தாலும் இந்த சோதனையிலிருந்து நிச்சயமாக உன்னால் கடந்து வந்துவிட முடியும். எந்த நொடியிலும் உனக்காக எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மனதிற்குள் புரிதலாக இருக்கட்டும். இன்று சிவராத்திரி மட்டும் பிரதோஷத்தினுடைய நாளாக உனக்கு கிடைத்திருப்பதனால் இந்த நாளில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ எப்பொழுதும் மிகப்பெரிய மாற்றத்தை அடைய வேண்டும் என்பதனை நம்பு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்பதனை நம்பு. உனக்குள் இருக்கின்ற உறுதியான நம்பிக்கை உன்னை என்னாலும் சந்தோஷப்படுத்தும், உன்னை என்னாலும் பேரானந்தப்படுத்தும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா சொல்வது எல்லாம் உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். இது போன்ற சில உண்மைகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி தேடி நான் வருகின்ற இந்த பொழுதுகளில் உனக்கு கிடைக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக தெளிவில் கொண்டாயானால் உனக்கென நான் கொடுக்கின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி எதையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் சர்வசாதாரணமான விஷயம் அல்ல.
அவ்வளவு எளிதில் யாருடைய மனதையும் நம்மால் காயப்படுத்திவிட முடியாது. அதையும் தாண்டி ஒருவர் உன்னை காயப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் எந்த காலத்திலும் தெய்வத்திற்கு அருகில் வந்து நிற்க முடியாது. தெய்வத்தின் அன்பையும் இவர்களால் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ நம்பு. அதனால் யார் உன்னை ஒதுக்கினாலும் யார் உன்னை காயப்படுத்தினாலும் அதற்காக நீ கலங்கி நிற்காதே. இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ விரும்பிய வெற்றி உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. நீ விரும்புகின்ற மாற்றங்கள் எல்லாமுமே உன்னை ஒரு சேர நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நேரத்திலும் நான் வருவதை நீ உணர்ந்து உன்னை தொடர்வதை என்னவென்று புரிந்து எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம் அல்லவா? உனக்காக எந்த நிலையிலும் இந்த மாற்றங்கள் வர வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் அல்லவா? எதையுமே கடந்து என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இந்த தாயானவளின் அருளோடு மிகப்பெரிய அதிசயத்தை சிவபெருமானினுடைய அருளோடு உனக்கு பெற்று கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பி நிற்கின்ற வாழ்க்கை ஒன்று உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற குழப்பம் இருந்ததல்லவா? நிச்சயமாக அந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று ஆணித்தரமாக இந்த தாயானவள் நான் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது இனி எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை நிறைவாக நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மனநிறைவையும் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருத்தப்பட மாட்டாய். இனி எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ வேதனைப்பட மாட்டாய். உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்து கொடுத்திட்ட துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. மனத்தெளிவோடு எதையும் நீ நல்லபடியாக செய்ய வேண்டும். எல்லாமுமாக உனக்கு நான் இருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ சரியாக உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் சேர்த்து வைத்து உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் உன்னை வந்து தொடரும் என்பதனை நீ உணர்ந்து விடு.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.